திரும்பி சொல்ல வரேன், இன்டர்வியூ எடுக்கிறப்ப நான் எந்திரிச்சு போறேன் அப்படின்னா எனக்கு பயம் கிடையாது. ஓகே.
மர்க்கா சொல்லு.
திரும்பி சொல்ல வரேன், இன்டர்வியூ எடுக்கிறப்ப நான் எந்திரிச்சு போறேன் அப்படின்னா எனக்கு பயம் கிடையாது. ஓகே.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
எனக்கு பயம் கிடையாது. Okay.
Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உறக்கச் சொல்வோம். என்னன்னா, இன்னைக்கு அந்த கரும்பண்ணி, அதாவது தன்னை வாட்டர்மெலன் ஸ்டார் மற்றும் நடிப்பு அரக்கன் என்று சொல்லிக்கொள்ளும் அந்த கரும்பண்ணி அவர்கள் இப்பொழுது குறை கொஞ்சம் திருந்திருக்கான். என்னன்னா, நான் ஜிபி முத்து சார் அப்படிங்கிறாப்புல, சாந்தனு சார் அப்படிங்கிறாப்புல, சூர்யா சார் அப்படிங்கிறாப்புல.
கம்பேர் பண்ணிட்டாரு. சூர்யா சாரோட கம்பேர் பண்ணி பேசுறதோ சிவாஜி கணேசன் சாரோட கம்பேர் பண்ணி பேசுறதோ கொலை குற்றம் கிடையாது.
முன்னாடியெல்லாம் இந்த சார் வந்துருச்சுன்னா அது இப்போ இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. ஆனால் என்ன, இன்னும் அவன் திருந்தல மாமாங்கிற மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ ஒரு வீடியோ வந்துட்டு வெளியில் வந்திருக்கு. அதாவது பிஹைண்ட் பிஹைண்ட் வுட்ஸில் அவர் என்ன கேட்டுப்பாருன்னா, நீங்கள் ஒரு கனவு உலகத்தில் வாழ்றீங்களா, ஆ இல்லை உங்களை வந்து கலாய்க்கிறது தான் பண்ணுறாங்கன்னு தெரியுதா அப்படின்னு கலாய்ச்சா எந்திரிச்சு போனான் அவன். ஒரு லேடி ஆங்கரு அவனை விட்டு கலாய்க்குது. அந்த லேடி ஆங்கரு, நான் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் போடுறேன் பாருங்க, விட்டு கலாய்க்குது.
உங்களோட ஆழ் மனசுல புகுந்து உங்களை ஒரு நடிகர், ஆக்டர் அப்படின்னு நம்ப வச்சது யார்?
அவட்ட உட்காந்து ஹே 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 சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு. நான் அதான் சொன்னோம்ல, இவன் ஒரு பொம்பளை சோக்குன்னு சொன்னேன்ல நான் முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி என்னமோ சொல்லியிருப்பேன், இவன் ஒன்னா நம்பர் பொம்பளை சோக்குன்ட்டு. அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆக்டிங் நான் பண்ணி காட்டுறேன், அதை நீங்க எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க.
குளிர் வந்த குரங்கு மாதிரி இருக்கு.
அந்த லேடி ஆங்கரை பார்த்து, அது லேடி ஆங்கர் கலாய்க்கியா இல்லம்மா இல்லம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றான். ஆம்பளைங்க கேள்வி கேட்டா மட்டும் குண்டியில கட்டி வந்த மாதிரி எந்திரிச்சு ஓடுறான். எதுக்குன்னு தான் தெரியும்.
என்ன ஒர்க்கு பார்க்க வேணா
சார், கேட்குற டீசெண்டாக கேட்க சொல்லுங்க சார்.
இல்ல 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 வேணாம் வேணாம் விடுங்க. இல்ல நீங்க வந்து சொல்றீங்கல்ல திவாகர், வாங்க.
தெரிய மாட்டேங்குது. இவன் அந்த லேடி ஆங்கர் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா இவனை கலாய்க்கிற மாதிரி தான் கேட்குது. அப்பெல்லாம் அமைதியா இருக்கிறான். இந்த இது இது மட்டும் கேட்டக்கூடாது அவனை பத்தி. அதாவது இந்த கான்ட்ரவர்சியான இவன் என்னென்ன கான்ட்ரவர்சினாலும் இவன் கிரியேட் பண்ணலாம், அதை பத்தி இன்டர்வியூல கேட்கக்கூடாது. இன்டர்வியூக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு வந்து ஆறாயிரம் ரூபா பேமெண்ட்டுங்க இவனுக்கு. ஜெய்மணிவேல் கடைசியாக அவர் இன்டர்வியூவில் வந்து ரிவீல் பண்ணிட்டாப்புல, ஆறாயிரம் ரூபா ஒரு இன்டர்வியூக்கு பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கான். ஒரு இன்டர்வியூக்கு ஆறாயிரம் ரூபா நீ பேமெண்ட் வாங்குற அளவுக்கு நீ என்னத்தை கலட்டிட்ட, அதை தான் நான் கேட்குறேன். ஒரு இன்டர்வியூக்கு ஆறாயிரம் ரூபா பேமெண்ட் வாங்குற அளவுக்கு நீ என்னத்தை கழட்டிட்ட? ஒன்றும் கழட்டலை. ஓகே, நான் ஃபிசியோதெரப்பி டாக்டரு, நான் வந்து பெரிய செலிப்ரிட்டி, நான் நடித்தோம்னா அப்படியே நடிப்பு தெறிக்குது, என்னை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு. முதல்ல அந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்க மேலே தான் தப்பு. இவங்க இவன் என்னன்னா, ஒருத்தன் இன்ஸ்டாவில் வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க கூட போய் ஃபோட்டோ எடுத்து போட்டாச்சுன்னா கொஞ்சம் வியூஸ் வரும், அதை வச்சு கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறாங்க. இப்போ அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, அதோட ஆல்கிரதம் அப்படி தான் வேலை செய்யுது. ஆல்ரெடி ஒருத்தன் கிறுக்குத்தனமாக பண்ணி அவனை நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, செஞ்சுருக்காங்கன்னா அந்த வீடியோக்கு வந்து இன்னும் நல்லா புஷ் கொடுக்குது, அந்த பேருக்கு புஷ் கொடுக்குது. இவன் என்ன சொல்கிறான் உடனே, அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பேரை யூஸ் பண்ணாலே வியூஸ் போதுமா, அதுக்காண்டி தான் இவங்க எல்லாரும் இப்படி பண்றாங்க அப்படின்னு.
என்னோட பெயரை மிஸ்யூஸ் பண்றாங்க, என்னோட போட்டோவை மிஸ்யூஸ் பண்றாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் மீது கூடி
கரெக்டு தான் சார். ஆனால் நாங்கள் வந்து உங்களை பாப்புலாரிட்டி, அதாவது இப்போ வந்து நான் உன்னை வந்து பாப்புலாரிட்டி பண்ணி அதில் வந்து எனக்கு வியூஸ் போய் அப்போ வந்து நீ இதை சொல்லியிருந்தேன்னா சரி ஓகே, உன்னை வச்சு நான் உன்னை வச்சு கண்டென்ட் போட்டு நான் பாப்புலாரிட்டி பண்ணி நான் வியூஸ் வாங்குறேங்களாம். நானே உன்னை அடிச்சுட்டு தாண்டா இருக்கிறேன், ஆ உன்னை டெய்லி அடிச்சுட்டு இருக்கிறேன், ஆடி எல்லா வீடியோலையும் அடிச்சுட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே நீ பாப்புலாரிட்டி கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன, ஒன்றும் இல்லை. நீ கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. நான் நார்மலாக ஏதாவது கண்டென்ட் போட்டு என்ன ஒரு நூறு இரநூறு வியூஸ் போவோம், இல்லை மிஞ்சி போனால் ஒரு ஒன் கே வியூஸ் போவோம், பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். நீ பண்ணுற விஷயங்களை சொன்னாச்சுன்னா இவருக்கு இப்போ மட்டும் சூரி சார் வந்துடுது, ஜிபி முத்து சார் வந்துடுது, சாந்தனு சார் வந்துடுது, வெங்கட் பிரபு சார் வந்துடுது. பேரெல்லாம் இப்போ கரெக்டாக சொல்கிறான், Venkat Prabhu sir, Shanthanu sir, Suriya sir, Soori sir. அதே மாதிரி நான் வந்து கம்யூனிட்டி ரிலேட்டடாக பேசவே இல்லை, நான் ரெண்டு குடும்பத்துக்கும் அப்படி சரிசமமாக பேசினேன். நீ என்ன ஜட்ஜா ஓன்ட்டையா? அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, அந்த கம்யூனிட்டி கிளாஷை பற்றி கேட்டாங்க அப்படின்னா, சார் எனக்கு இதை பற்றி சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நான் அந்த ஊரை சார்ந்தவனும் கிடையாது, நான் வந்து வேற ஊர், இப்போ எனக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன் ரிலேட்டடாக கேளுங்க. மற்றதுக்கெல்லாம் வந்து குண்டில தீ பிடிச்ச மாதிரி எந்திரிச்சு ஓட தெரியுதுல, இந்த கேள்வி இந்த கேள்வி எதுக்கு என்கிட்ட கேட்கன்னு சொல்ல இது ஆ இது நல்ல கொஸ்டின்மா அப்படின்னு சொல்லி நீ தானே பதில் சொன்ன. இப்போ சொல்கிற என்னை தவறாக சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, நீ பேசுன நீ சொன்ன பதிலுக்காக தான் எல்லாரும் உன்னை சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்னை பற்றி பேசின எல்லாரும் காத்திருங்கள், உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். கரு அவருக்கு தலைவருக்கு இன்னொன்று தெரில, இந்தியாவின் கருத்துரிமை சட்டத்தின்படி ஒருவர் ஒரு பொதுவெளியில் வைக்கக்கூடிய கருத்துக்களின் மேல் யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம். ஒரு அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியோ இதையோ குறிக்காம யாருனாலும் கருத்து சொல்லலாம். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் பேசுகிற விஷயத்துக்கெல்லாம் ஒரு ஆள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த சவுக்கு சங்கர் இஷ்யூ உங்களுக்கு தெரியும். அந்த இஷ்யூலேயே வந்து கோர்ட் ஆர்டர் போட்டுருச்சு. தலைவருக்கு இன்னும் அதே தெரியல. அதான் சொல்கிறோம்ல, இவன் இதை என்ன தெரியுமா, இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இந்த இப்படி வச்சுட்டு இப்படி இப்படிங்கிறது, பிற வந்துட்டு வந்து
நீங்களே சொல்லுங்க.
இப்படிங்கிறது, இது மட்டும்தான் இவனுக்கு தெரியுது. கொஞ்சமாவது நாட்டு நடப்புங்கிறத வந்து யூடியூப்ல வே மற்ற வீடியோஸையும் பார்த்து கற்றுக்கோங்க. பழைய நம்ம சிவாஜி சாரோட வீடியோஸ்லாம் வந்து யூடியூப்லேயே இருக்குது, அதை பார்த்து நடிப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் கற்றுக்கோங்க, சரியா? நீங்கள் அதாவது இவர் என்ன சொல்றாரு, நான் தான் வந்து அடுத்த சிவாஜி கணேசன் சொல்கிறாருல, ஆ சிவாஜி கணேசனோட நடிப்புகள் வந்து இருக்கு, சரியா? யூடியூப்ல அவைலபிலிட்டி இருக்கு. நீங்கள் வந்து அதை பார்க்கல, அவ்வளோதான். அதை பார்க்காம உங்கள் வீடியோவை நீங்களே பார்த்து ஏப்பா அருமையா நடிச்சிருக்கேனே அப்படின்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க.
சத்தியமா நீங்க நடிக்கிறது திறமை மாதிரியே தெரியல சார். கோமாளித்தனமா கூட நான் உங்களை பார்க்கல.
ஒரு தடவையாவது நீங்க போயிட்டு சிவாஜி கணேசன் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ கிரிஞ்சா பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு. அதை விட்டுட்டு நான் ஆனா ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா, இந்த விஷயத்துல திருந்திட்டான். ஆனா இன்னமும் அந்த கிரிஞ்சா பண்றதுக்கு வந்து நான் வந்து நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் இன்னும் அவன் நினைச்சிட்டு இருக்கான். ஏன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த நாதாரியை திருத்தவே முடியாது போல இருக்கு. அ ஏ இப்போ ஒரு லாஸ்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கான், ஒரு பார்க்ல வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். அந்த ஆங்கர் வந்து ஒன்றும் கேட்கல. அந்த ஆங்கர் ஒரு தரமான கொஸ்டின் கேட்டான். சார் நீங்க ஏன் சார் ஒரு கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கல அப்படிங்கும்.
கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் கூப்பிட்டுருக்காங்களா?
சார் சார் என்ன சார் இது சைக்கோ மாதிரி கேட்குற அப்படி?
உடனே குண்டில தீ பிடிச்சிருச்சு, எந்திரிச்சு ஓடிட்டார். உடனே போயிட்டு என்னம்மா கொஸ்டின் கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு கொஸ்டினாம்மா, இப்படிலாம் கேட்கலாமாம்மா அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஒரு இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா கேமராவே உடச்சிட்டான். கேமராவை தள்ளி விட்டு உடச்சிட்டு போறான். அவங்க க டீசெண்டாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே வந்தாங்க. கேட்டுக்கிட்டே வரும்போது ரிஃப்ளெக்ட் டாக்கீஸில் திடீர்னு ஒரு கொஸ்டினை வச்சாங்க. வைக்கவும் தலைவருக்கு பதறிடுச்சு. நீங்க வந்து உண்மையிலே வந்து பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு உண்மையிலே மனநிலை சரியில்லை, அதனால நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு
சார், இது என் துறையே கிடையாது.
அப்ப உங்களுக்கு பேசவே தகுதி இல்லை சார்.
நான் வந்து ஒரு வியூவர்ஸ், நீங்க வந்து ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி பண்றீங்கன்றது என்னோட கருத்து.
சொல்லிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க இவரை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, இவருக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, இவரை யாரும்
வந்து இனிமேல் பார்க்காதீங்க, இவரோட இன்ஸ்டா பேஜை வந்து ஒரு ஒருத்தரா அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இவர் ரொம்ப ஆணவத்துல பேசினுக்கிறாருன்றது தான் என்னோட கருத்து.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களோ, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருக்கீங்க, எல்லாரும் தயவு செய்து அன்ஃபாலோ பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஆங்கர் வந்து அவர் வந்து ஒரு ஒரு இதை வைக்கிறாரு. வைக்கவும் பார்த்தா அடுத்த செகண்டு இவன் எந்திக்கான், அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான்.
ரெண்டு நாளா கீழே வர கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா
பேமெண்ட் கூட வேணாம், இன்டர்வியூ கேன்சல் பண்ணிடுங்க. வேண்டாம், கேன்சல் பண்ணி
அதாவது அந்த இவன் இவனை வந்து நீங்க வந்து கோமாளி நினைச்சிட்டு இருப்பீங்களா?
இல்ல, பதில் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
தம்பி
தவறு இல்லையா?
அவனோட சீரியஸ் அந்த ஒரு ஆக்டிவிட்டியை வந்து நீங்க அப்பதான் பாப்பீங்க.
ஒரே ஒரு
ஏன்னா போறான், அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான், முகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி விரிச்சிருச்சு அவனுக்கு. அப்படி பாக்குறான் இப்படி பாக்குறான், ஐயோ என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு. அந்த கேமராவெல்லாம் தள்ளி விட்டு உடைக்கிறான். அந்த வீடியோ போட்டான்னா உன்னை பாரு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படி இப்படிங்கிறான். இப்போ எனக்கு அதான் தோணுது, எதுடா ஒரிஜினலு? அப்ப இவன் இது ஒரிஜினலா இல்ல இது ஒரிஜினலா? இன்னசென்ட்டா இவ்வளவு நாள் நடிச்சுக்கிட்டு இருந்தாம அது ஒரிஜினலா இல்ல இப்ப இருக்கதான் ஒரிஜினலா? அவன் என்ன சொல்றான், நான் வந்து கம்யூனிட்டி இழுக்கவே இல்லை, ஆனா வந்து நான் கம்யூனிட்டி இழுத்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு. நீங்க கம்யூனிட்டி இழுத்தீங்க இழுத்தீங்களா இல்லையாங்கிறத வந்து நீங்க வந்து அந்த இன்டர்வியூல போய் பாருங்க. நீங்க அதாவது யாருமே வந்து ஒரு சினிமா துறைக்குள்ள இருக்கிறவங்க யாருமே வந்து தன்னோட ஒரு கேஸ்டோ தன்னோட ஒரு அ இதையோ வந்து தனிப்பட்ட இதையோ வந்து இந்த மாரி பப்ளிக்கா சொல்லணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க அத சொல்லியிருக்கீங்க. ஓகேவா? அத சொன்னதுனால தான் வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனைகள். அதே மாரி ஒரு அ ஒரு ரெண்டு பிரிவினருக்கு இடையான தனிப்பட்ட ஒரு ஒரு சாரி தனிப்பட்டன்னு இல்ல. ஒரு ரெண்டு பிரிவினருக்கான மோதல் அது. அந்த மோதல்ல கருத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. ஏன்னா நீங்க வந்து அ ஒரு அந்த விஷயம் பத்தி உங்களுக்கு முழுசாவும் தெரியல.
உனக்கு தெரியல. சரி, பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஆ முழுசா தெரியறதுக்கு முன்னாடியே நீங்களா ஒரு அனு இத வச்சு இப்படி அப்படிங்க, இப்படிங்க, அப்படி இப்படிங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு ஒரு விஷயத்த பத்தி தெரியல. ஏன்னா இவனுக்கு இன்டர்வியூல கேட்கறதுக்கு கேள்வி கிடையாது. ஓகேவா? இவன பத்தி கேட்டா எந்திரிச்சு ஓடிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவன் கான்ட்ரோவர்சி உருவாக்குனத பத்தி கேட்டா எந்திரிச்சு ஓடிடுறான். அது போக யாரையாவது பத்தி ஏதாவது பேசி தொலைச்சிடுறான். இந்த மாதிரி இதனால இவன் என்ன செய்றான், ஜென்ரலா கேளுங்கன்னு சொல்லிட்டு ஜென்ரலா பேச போனாலும் அங்கேயும் போய் ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுறான். இப்போ இவன்ட்ட என்னதான் கொஸ்டின் அந்த ஆங்கர்லாம் கேட்கணும்? ஒரு கொஸ்டின் கேட்க முடியாது. அது போக பார்த்தா இன்ஸ்டால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெய்மணி வேலை திட்டி போட்டிருக்கான். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், ஜெய்மணி வேலை திட்டி இவன் வீடியோ போட்டிருக்கான். ஜெய்மணி வேலைட்ட இன்டர்வியூக்கு பேமெண்ட் வாங்குனியா இல்லையா? ஆறாயிரம் ரூபாய் நீ வாங்குனதை அவன் வீடியோல காமிச்சிட்டான். அப்போ நீ இது வரைக்கும் ஒரு இன்டர்வியூக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்குற, ஐநூறு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்ற. இப்போ அந்த ஐநூறு இன்டர்வியூக்கு ஐயாயிரம் முப்பது, கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே நீ சம்பாதிச்சிருப்ப. கரெக்டா? மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே நீ சம்பாதிச்சிருக்க. மூணு லட்ச ரூபாய், அதாவது எக்ஸாம்பிள் சொல்றேன், மூணு லட்ச ரூபாய்க்கு மேலேயே இன்டர்வியூ கொடுத்தே சம்பாதிச்சிட்ட நீ. அந்த இன்டர்வியூ கொடுக்குற சேனல்ஸ் தான் உனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து உன்னை வர வைக்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன், நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம்னா வந்து இப்போ ஒரு ஒன் டைம் சென்னை வந்தோம்னாமா ஒரு அஞ்சாறு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் நான் போவேன் அப்படிங்கிற. ஒரு சேனல்கிட்ட வாங்குற டிராவல் எக்ஸ்பென்சஸ்ல அஞ்சாறு சேனலுக்கும் நீ இன்டர்வியூ கொடுத்துட்டு அந்த டிராவல் எக்ஸ்பென்சஸையும் ஆட்டே போட்டுக்கிற. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்கிறது நீ தான். உனக்கு வந்து இப்போ என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு ஃபிசியோதெரப்பி அந்த ஃபீல்டில் இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இதுக்குள்ளேயே சுத்துறதுக்கு என்ன வழிங்கிறத கான்ட்ரவர்சி அவனாவே உருவாக்கிக்கிறான். போய் இந்த இங்கே போய் இப்படி பேச, இது பேசுனா கான்ட்ரவர்சி ஆகுங்கிறது அவனுக்கு கண்டிப்பாக தெரியுது. அந்த கான்ட்ரவர்சி, அதாவது நெகட்டிவ் பப்ளிசிட்டி எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறேன், இவன் தான் நெகட்டிவ் பப்ளிசிட்டியை ரொம்பவே அதிகமாக வாங்கிட்டு இருக்கான்னு நான் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? ஜிபி முத்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஒரு நியூட்ரலாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரியுது அவங்களுக்கு. முன்னாடி போஸ்ட் படிக்கிறது இந்த மாதிரி வந்து நியூட்ரலாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்க போயிட்டு அந்த போஸ்ட் படிக்கிற வீடியோ போட்டு. உண்மை என்னன்னா, அது வந்து என்னதான் வந்து ஒரு டபுள் மீனிங் காமெடியாக இருந்தாலும் சிரிக்கிற மாதிரி இருக்கும். இவன் எதை பார்த்தா கடுப்பு தான் வருது இவன் பண்றதெல்லாம் பார்த்தா. அவங்களாவது பரவாயில்ல, அவர் ஜிபி முத்து. ஆனா உண்மை என்னன்னா, ஜிபி முத்தா இருக்கட்டும், நம்ம அந்த கூமாம்பட்டிக்காரரு, கூமாப்பட்டிக்காரர்லாம் ரொம்பவே மெச்சூர்டு. அதை நான் சொல்றேன். ஜிபி முத்து வந்து சொல்றாரு, நான் கோமாளித்தனமா பண்ணேன், ஆபாசமா தான் நான் பண்ணேன். ஆனா இப்போ சினிமா வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நான் அதெல்லாம் குறைச்சிக்கிட்டேன். ஆனா எனக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க, நான் படிக்கல அப்படி பண்றேன், படிச்சுட்டு நீ ஏன்டா செத்த வேலை அப்படி பண்றேன்னு ஜிபி முத்து கேட்கிறாரு. அதுக்கு இவனால என்ன பதில் சொல்ல முடியும்? ஒரு பதிலும் சொல்ல முடியாது. அதே மாதிரி கூமாப்பட்டிக்காரரு அவர் ஒரு அருமையான உண்மை சொல்றேங்க. அவங்க வந்து இன்ஸ்டால வந்து ரொம்ப இது, அவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான், அந்த சார் ஆ சாரி அவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான். அவன் என்ன சொல்லியிருந்தான்னா, இந்த மாதிரி நீ நான் வந்து இன்ஸ்டால பிரபலமா இருக்கேன், அதனால நான் போய் சினிமாவில் நடிச்சு சினிமாவில் பெரிய பிரபலமாகணும்னு நினைச்சேன்னா நடக்காது. ஏன்னா இன்ஸ்டாவோட நடிப்பு வேற, சினிமா துறையோட நடிப்பு
இன்ஸ்டா செலிப்ரிட்டிலாம் போய் சினிமாக்குள்ள போகணும்னு நினச்சா முடியாது. ஏன் யாரா
வேற. சினிமா துறைக்குள்ள நான் போகணும்னா நடிப்பை கத்துக்கிட்டு தான் போகணும். நான் தான் பெரிய ஆள், இன்ஸ்டால எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நான் இதுக்குள்ள போக முடியாது. ரொம்பவே மெச்சூர்டான ஒரு பேச்சுன்னா வந்து அந்த கூமாப்பட்டி தலைவர் நம்ம இங்கே பக்கத்துல அவரோட பேச்சு தான். ஓகேவா? உண்மையிலே வந்து ரொம்பவே உண்மையை சொல்றேன், மெச்சூர்டான இந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டியான பேச்சு. நான் கோமாளித்தனமா பண்றேன், ஆனா எனக்கு தெரியும், நான் வந்து சினிமாக்குள்ள போனா நான் அதுக்கு உழைக்கணும், அதுக்காக நான் வந்து நடிப்பை இன்னும் நல்லா கத்துக்கணும், கத்துக்கிட்டு தான் போக முடியும். எடுத்த உடனே நான் தான் சிவாஜி கணேசனுக்கு அடுத்த வாரிசு, நான் தான் அடுத்த சூர்யா, நான் தான் அடுத்த தல தளபதி. தல தளபதி ஃபேன்ஸ்கிட்ட இவன் இன்னும் சிக்கலை. ஒரு இன்டர்வியூல சொல்லி வச்சிருக்கான், நான் அடுத்து நீங்க யார் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தல தளபதி ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா, அந்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். அவங்க அந்த லெவலுக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் உழைச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? ம் நான் கேட்குறேன், விஜய் நீ இப்படி விஜய் கலாய்ச்சாங்கங்கிற, அஜித்தை கலாய்ச்சாங்கங்கிற, நான் ஒன்றும் சொல்லலை. விஜய் அவர்களுக்கு வந்து எத்தனை படம் ஃப்ளாப் ஆயிருக்கு, அதுல இருந்து மீண்டு வந்து புதுசு ஒரு படத்துல நடிச்சு ஹிட்டு கொடுத்து ஹிட்டு கொடுத்து ஹிட்டு கொடுத்து அந்த இளைய தளபதியில இருந்து தளபதி ஆகி இப்போ வந்து அவர் ஒரு அரசியல் கட்சி கிட்டத்தட்ட டாப் பெய்டு ஆக்டர் கிட்ட அவர் இருக்காரு. Top paid actor. இப்போ அதையும் விட்டுட்டு அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாரு. அஜித் சார் வந்து உனக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரேசர். ஓகேவா? அவர் வந்து ரேஸ்ல வந்து அவருக்கு அடிபட்டு முதுகெலும்புல முதுகுல வந்து அத்தனை சர்ஜரி இருக்கு. அத்தனை சர்ஜரி இருந்தும் அவர் வந்து படத்துல நடிச்சு இவ்வளவு இதா இருக்காரு. ஆனா நீ ஒரே ஒரு சீன் தான் எல்லா படத்துலயும் நீ சொல்றான் எனக்கு கேரக்டர் ஆர்டிஸ்ட், அந்த இப்போ ரிலீஸ் ஆன படத்துல சொல்லியிருக்கான் எனக்கு கேரக்டர் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நான் போய் பாக்குறேன், அது கேரக்டர் இது என்ன தெரியுமா, அதே தர்பூசணி சீனை தின்னுக்கிட்டு இந்த இப்படி வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த இப்படி வைக்கிறது, இவ்வளவுதாங்க இவனோட கேரக்டர் எல்லா இடத்துலையும் கொடுக்காங்க. ஏன் தெரியுமா, நீ அதை நடிச்சு அது கிரிஞ்சா இருக்கு, அதை படத்துல வச்சா நாலு பேர் பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளவுதான் அதோட இது. என்னதான் இருந்தாலும் காமெடி ஆக்டர் எடுத்த எதுக்கு அடுத்தடுத்து ஹீரோ ரோலுக்கு போறாங்க? காமெடி ஆக்டராகவே இருந்து நம்ம ஒரு டயத்துல வந்து அட்ரஸ் இல்லாமல் போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி ஹீரோங்கிற லெவலுக்கு அவங்க அடுத்து போறாங்க. அப்போ அதுக்கு தக்கன அவங்க வந்து நடிப்பை கத்துக்கிறாங்க. ஆனா நீ நடிப்பே கத்துக்கிறாம வந்தா நான் ராஜாவா தான் வருவேங்கிற மாதிரி, நான் வந்தா ஹீரோவா தாமா வருவேன், எனக்கு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் சம்பளம் கொடுக்கணுமா அப்படின்னு. அந்த படத்துல இவனுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்கன்னு தெரியல. இவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு நடிக்க வச்சதுக்கு உண்மையிலே சொல்றேன், டேலண்டான ஆளுங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு கூட நடிக்க வச்சுட்டு போயிருக்கான். இவனை கூப்பிட்டு நடிக்க வச்சு உண்மையிலே அந்த டேரக்டரு ஒரு டேலண்டான ஆளுக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்பை ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டாரு. நான் அடிச்சு சொல்லுவேன். இப்ப அதே மாதிரி பொண்ணுங்கிட்ட வந்து இழிச்சு இழிச்சு பேசுறது, பசங்கன்னா வந்து எரிஞ்சு எரிஞ்சு விடுறான், எந்திரிச்சு ஓடுறான், எதுக்குன்னு தான் தெரிய மாட்டேங்குது. விருதா மானங்கெட்ட பையன், வெறும் மானங்கெட்ட பையன்.
என்ன இந்த பிஹைண்ட் வுட்ஸுக்காரனா சாப விட்டு தள்ளுறான் இவன் பாட்டுக்கு. நீ நல்லா இருப்பியா, நாசமா போயிருவ, அப்படி போயிருவ, இப்படி போயிருவேன்னு. நான் கேட்கிறேன், உன்னைய எத்தனை பேர் சாபம் விட்டுருப்பாங்க இதே மாதிரி? ஆ, எல்லாரையும் சாபம் விடுறோம்ல, உன்னைய எத்தனை பேர் சாபம் விட்டுருப்பாங்க? அதெல்லாம் நீ அந்த அதாவது என்ன தெரியுமா, இவன் மைண்ட் செட் என்ன தெரியுமா, என்னை நீ திட்டிட்டியா, உன்னை நான் எப்படி அடுத்து அட்டாக் பண்ணணும், ஆ, இந்த ஃப்ராட் யூடியூப் சேனலு, ஜெய்மினிவேல் சேனலை, பிஹைண்ட் வுட்ஸ் சேனலை, fraud Behindwoods channel, fraud anchor, வாதம் வரும், பக்காவாதம் வரும், அப்படி இப்படின்னு அவங்கள போட்டு க இது பண்ணுறது, அவங்கள டேமேஜ் பண்ணிட்டா உடனே இவருக்கு சந்தோஷம். அந்த டேமேஜ் உண்மை என்னன்னா, அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தர மட்டமான கேரக்டர். அவங்கள டேமேஜ் பண்ணுற வரைக்கும் இவனுக்கு வந்து அடங்கவே அடங்காது. அதுலேயும் அந்த கமெண்ட்ல வந்து சில பேர் இவனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டாங்களாமா, அதனால ரொம்பவே இது அது ரொம்பவே அவன் வந்து எனக்கெல்லாம் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் போட்டு இருக்காங்க, ஏன்டா அப்படி பண்றீங்க, நீங்க அவனை கலாய்ச்சி போடுறீங்க. ஆனா அவன் வந்து அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு ரொம்பவே மட்டமா பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன். இனிமேலாவது தயவுசெய்து இந்த இவனுக்கு வந்து சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டுங்க. இப்போ வரைக்கும் அவனை வந்து நீங்க நீங்க சொல்றீங்க என்ன வீடியோ போடாத வீடியோ போடாதன்னு, இப்போ வரைக்கும் அவனுக்கு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெண்டு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கான். அதே மாதிரி தான் எந்திரிச்சு ஓடுறான் இன்டர்வியூவில். என்னதான் இவனெல்லாம் இவனை வந்து அதாவது இவனை வந்து ஒழிக்கணும். இது வந்து ஹிட் அடிச்சு இந்த கொ கொசு விரட்டுற மாதிரி இந்த கொசுக்களெல்லாம் வந்து ஏதாவது ஒரு மருந்து அடிச்சு விரட்டி சாவடிக்கிறான். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, மண்ணு மட்டைங்க. ஓகே, இவ்வளோ தூரம் பேசிட்டேன். நாளைக்கு வாட்டர்மெலன் ஸ்டாரு நம்ம மேலே கேஸ் போட்டாலும் போட்டுருவார். விரைவில் வாட்டர்மெலன் ஸ்டார் கேஸ் அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, கேஸ் போட்டால் அவன் போட்டுக்கிட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நண்பர்களே, நிறைய நம்ம கண்டென்ட் வீடியோஸும் அப்லோட் பண்ணுறோம், நிறைய நியூஸஸையும் அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோஸுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை அதுக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவுகளோட தான் இந்த உண்மை என்ன இயங்கிக்கிட்டு இருக்கோம். என்றைக்கும் மறந்துடாதீங்க, இது உங்களுக்கான சேனல். இல்லை ஏதாவது கேஸை பற்றி பேசணும், இல்லை வேறு ஏதாவது விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இது உண்மை என்ன, உண்மையை உரக்கச் சொல்லும் உங்களுக்கான சேனல். நன்றி, வணக்கம்.